பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்தாவியானவராகிய கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். இன்று நம்மோடு பேசும்படியாக பேசுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த தியானத்தில் நீங்கள் கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க்கு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாய் இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, சீஷர்களோடு நீங்கள் பயணித்த அந்த பயணம், கப்பலின் பின்னணியத்தில் நீங்கள் நித்திரையாய் இருக்கிற வேளை, சீஷர்கள் பயந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்கள். நாங்கள் மடிந்து போக போகிறோம், ஏன் அமைதியா இருக்கிறீங்க? உமக்கு கவலை இல்லையா? நாங்கள் நித்திரை, ஏன் நித்திரையா இருக்கிறீர்? அமைதியா இருக்கிறீர்? ஏன் எங்களை கைவிடுகிறீர் என்று கலங்கி உம்மை நோக்கி கூப்பிடுகிற சீஷர்களை பார்க்கிறோம். இன்றைக்கும் இந்த தியான வேளையில இந்த வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசுங்க சுவாமி. உம்முடைய நாம மகிமை எங்களிலே வெளிப்படட்டும், எங்கள் வாழ்வில் வெளிப்படட்டும் என்று உம்முடைய வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்வில் அவர் அற்புதத்தை செய்தருளுவீராக. உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நிறைவாழ்வை பெற்றுக்கொள்ள, நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக என்று உம்முடைய பிள்ளைகளோடு பேசும். உம்முடைய நாம மகிமையானது, மேன்மையானது. உம்முடைய விசுவாசிகள் ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. உம்முடைய பிள்ளைகளை உணர்த்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளின் தியானக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனங்களை தியானிக்கிறதுக்கு முன்பாக என்னோடு இணைந்து கிறிஸ்துவ கீர்த்தனை நூற்று ஐந்தாவது கீர்த்தனை, தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே என்ற பாடலை என்னோடு இணைந்து பாடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே, அதை தேடியே நாடி ஓடியே வருவாய் தினமும் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காசினி தனிலே நேசமதாக கஷ்டத்தை ஊத்தரித்தே பாவ கசடதை அறுத்து சாபத்தை தொலைத்தார் கண்டுண நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. பாவியை மீட்க தாவியே உயிரை தாமே ஈந்தவராம். பின்னும் நேமியம் கருணை நிலை வரமுண்டு நிதம் துதி என் மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளிலும் கூட சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த வசனம், கப்பல் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையாய் இருந்தார். கப்பலில் அதற்கான வசதிகள் இருக்கிறது. பயணத்துக்கான வசதிகளை கப்பலில் ஜனங்களுக்கு பெற்றுக்கொள்கிறார்கள். அதில் சீஷர்களும் பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவும் அவர்களோடு இணைந்து பயணிக்கிறார். அருமையான இந்த பயணத்தை துவங்குகிற அந்த வேளையில் இயேசு நித்திரையாய் இருக்கிறார். அவர் களைப்பு, அவர் சரீர பலவீனம். ஒருவேளை அந்த நேரத்தில் அமைதியாய் படுத்து ஓய்வு பெற்று பயணத்தின் முடிவு இறங்கின அடுத்த ஊருக்கு போன பிறகு தன் பயணத்தை தொடரணும், தன் ஊழியத்தை தொடரணும், கொஞ்ச நேரம் ஓய்வு பெறலாம். அந்த வசதிகளை அவர் அமைதியாய் நித்திரையாய் இருக்கிறார் அந்த வசதிகள் மத்தியில். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நிம்மதியற்ற வாழ்வு இல்லை. எவ்வளவுதான் படித்தாலும் நிம்மதி இல்லை. எவ்வளோ வேலை இல்லை, நல்ல வேலையில தான் ஆண்டவர் வைத்திருக்கிறார், சமாதானம் இல்லை. எவ்வளவோ உழைக்கிறோம், வருமானம் பத்தலையே. வாங்குற சம்பளம், மாத ஊதியம், என்னுடைய ஒரு நாள் கூலி, அது வைத்து வைத்து நிம்மதியாய் வாழ்வு நடத்த முடியல, குடும்பத்தை நடத்த முடியல, போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்வு. நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்தாரு, அதில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களே. நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல ஒரு பிள்ளைகளை கொடுத்துருக்கிறார், உடன் பிறந்தவர் இருக்கிறாங்க, பெற்றோர் இருக்கிறாங்க, சந்தோஷமாயிர ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாரோடும் சந்தோஷமா பேசி சந்தோஷமா இருக்க பழகுங்க. இன்னும் எப்போ பழக போறீங்க? நல்ல சபையை கொடுத்துருக்கிறாரு, வரும்போதே பிரச்சனை, வரும்போதே குறைபாடு, இது சரியில்லை, அது சரியில்லை, இது ஏன் இப்படி செய்கிறீங்க, ஏன் நீங்கள் இப்படி செய்கிறீங்க, இதை சொல்றதுக்கு இதை சொல்லி மனத்தாங்களை ஏற்படுத்தி நிம்மதி சமாதான குலைச்சலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீங்களே. இதுதான் உங்களுடைய வழக்கமாக போச்சு. எவ்வளவு வசதிகளை கொடுத்தாலும், எவ்வளவு வாழ்வை ஆண்டவர் உங்களுக்கு அனுமதித்தாலும், உன்னுடைய இயல்பு, மனித இயல்பு. ஏனென்றால் கிறிஸ்து உங்களுக்குள்ளே இல்லை, ரட்சிப்பின் அனுபவம் இல்லை. ஆண்டவரோடு வாழ்கிற ஒரு வாழ்வு அவசியம் ஐயா. ஏன் நிம்மதியற்ற வாழ்வு? ஏன் சந்தேகம்? எப்போது பார்த்தாலும் ஏன் குறை கூறிக்கொண்டே இருக்கிறோம்? நமக்குள்ள ஒரு நிறைவு இல்லை, ஆண்டவர் நமக்குள்ள இல்லையா. ஆண்டவர் இருந்தால் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்தை கொடுப்பார், விட்டு கொடுக்கிற மனப்பக்குவத்தை கொடுப்பார், அன்பு செலுத்துகிற மனப்பக்குவத்தை கொடுப்பார், மனதிறங்குகிற மனப்பக்குவத்தை கொடுப்பார், மன்னிக்கின்ற மனப்பக்குவத்தை கொடுப்பார். கிறிஸ்து இல்லாதனால சந்தேகம், குறை கூறுறது, புறம் கூறுறது, இது எடுத்துட்டு இருப்பாங்களா, அது குறைச்சிட்டு இருப்பாங்களா, எனக்கு சேர வேண்டியது வந்து சரியா கொடுத்தாங்களா, குடும்பத்தில் பிரச்சனை, எல்லாத்திலையும் ஒரு சந்தேக பார்வை. ஆகவே பயம் உங்களை வாட்டுகிறது. உயிருக்கு பயந்து இருக்கிறீங்க, வியாதிக்கு பயந்து இருக்கிறீங்க, பிசாசின் பிடியில பயந்து கொண்டு இருக்கிறீர்களே. இந்த ஆண்டவரத்துல பக்கமா திரும்புங்க. அருமையான கப்பலின் பயணத்தை துவங்கினார்கள். இயேசு போய் நித்திரையாயிருக்கிறார். ஆனால் சீஷர்களோ அன்று ஏற்பட்ட காற்றையும் கடலின் கொந்தளிப்பையும் கண்டு பயப்பட்டு கொண்டிருக்கிறார். இரண்டு சாரார் நிம்மதியான உறக்கம், நித்திரை. ஒரு பக்கம் பதட்டம். இயேசுவுக்கு நித்திரை நிலை நிறைவாய் அவர் ஓய்வு எடுக்கிறார், சமாதானமா இருக்கிறார். இன்னொரு பக்கம் பதட்டம், உயிருக்கு பயந்து அங்கலாய்த்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் மடிந்து போக போறோம் என்ற அலறல். இது ஒரு கூட்டம். நீங்க எந்த கூட்டத்தில் இருக்கிறீங்க? நீங்கள் யாரோடு இருக்கிறீர்கள்? யோசித்து பாரு. இந்த வியாதி சாதாரணமானது, ஏன் கவலைப்படுற? ஆண்டவர் சுகமாக்க வல்லவர். உன் கடன் தொல்லையிலிருந்து மீண்டு கொள்ளலாம். பணத்தை புரட்டி எடுத்து உன் கடனிலிருந்து மீண்டு கொள்ளும்படியான வழியை ஆண்டவர் கொடுக்கிறாரு, ஆண்டவர் அமைத்திருக்கிறார். நீ ஏன் கலங்கி சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்கி சமாதானத்தை இழந்திருக்கிறார்? நீ துவங்கி இருக்கிற காரியங்கள், அது பிஸ்னஸாக இருக்கலாம், வீடு கட்டுமான பணியாக இருக்கலாம், உன்னுடைய உழைப்பாக நிலத்தின் வேலையாக இருக்கலாம், உன்னுடைய பிஸ்னஸாக இருக்கலாம். சோர்ந்து போகாத. துவங்கின அவர் முடிக்க மாட்டாரா? துவங்கின துவங்கிறதுக்கு உதவி செய்தவர் உன்னோடு கூட பயணிக்க மாட்டாரா? உன்னோடு தானே இருக்கிறார், ஏன் கவலைப்படுற? ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிற நம்பிக்கை இல்லையா? விசுவாசம் இல்லையா? இந்த பன்னிரண்டு சீஷர்கள் இயேசுவோடு கப்பலில் ஏறினாங்க. எவ்வளோ சந்தோஷம். நிம்மதியாய் போய் இடத்தை பார்த்திருப்பார்கள், அவரவர்களுக்குரிய இருக்கையை பார்த்திருப்பார்கள், அவரவர்களுக்குரிய படுக்கையை பார்த்திருப்பாங்க. அவரவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. ஆனால் இயேசு தான் இருக்க வேண்டிய இடத்துல போய் இருந்தார். அவர் நிம்மதியா படுத்து தூங்குகிறார், நித்திரையா இருக்கிறார். ஆனால் இந்த சீஷர்களோ அவர் இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. அவர்கள் காற்றையும் கடலையும் பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார், அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் இந்த காலை வேளையில இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது நீங்க அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் இருக்கிறீங்களா? உங்களோடு இயேசு இருக்கிறார், உங்களோடு இயேசு பயணிக்கிறார், உங்கள் வாழ்வின் பயணத்தில் இயேசு உடன் இருக்கிறார். ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் நீ கலங்குகிறாய்? ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். அந்த நம்பிக்கை போய் வரட்டும், விசுவாசம் வரட்டும். இந்த சீஷர்கள் இயேசு போய் பயத்துல அலறி அவரை எழுப்பி, நாங்க மடிந்து போகிற கவலை இல்லையா உனக்கு, நித்திரியா இருக்கிறீரே என்று சொல்லி அவரை எழுப்புகிறார்.
இயேசு அவர்களை திரும்பி பார்த்து பயமா இருந்த காற்றையும் கடலை அதட்டிட்டார். எங்கப்பா போச்சு உங்க விசுவாசம் கேட்கிறார். இந்த காலை வேளையில உங்கள் விசுவாசத்தை தட்டி எழுப்புங்க. அவர் உனக்கு நம்மை மீட்பதற்காக தன் ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுத்திருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக அவர் தன்னையே விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டிருக்கிறார். யா, நீ ஏன் கவலைப்படுற? நீ ஒன்றும் பரிகாரத்தை தேடின்னு போவாத, நீ மனுஷனை தேடி போகாத. உனக்காக தன் ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுத்த இயேசு உன் பக்கத்தில் இருக்கிறார். அவரிடத்துல உன்னை ஒப்புக்கொடு. இயேசு சுவாமி, இந்த போராட்டமான உலகத்துல, பாடுகளின் மத்தியில உயிருக்கு பயந்து அலறி கொண்டிருக்கிறேன், வாழ்வுக்கு பயந்து அலர்ந்து அலறி அலறி கொண்டிருக்கிறேன். அந்த சிஷ்யர் சொன்னீங்க, விசுவாசம் எங்கப்பா, ஏன் விசுவாசம் இல்லாமல் போச்சுன்னு கேட்டீங்களே, இந்த காலை வேளை என்னை உணர்த்துகிறீரே, உன் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், உன் மேல் விசுவாசம் வைக்கிறேன், என் பயத்தை எடுத்து போடுங்க, என் வியாதியை சொஸ்தமாக்குங்க, என்னை அச்சுறுத்தி கொண்டிருக்கிற அந்த பலவீனத்தின் ஆவிகள் என்னை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பிசாசின் பிடியிலிருந்து என்னை விடுவீங்க. நீங்க கேளுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஒரே ஒரு பரிசுத்தமான ரத்தம் உங்களை சொஸ்தமாக்கும். அநேகருக்கு வாழ்வில் இயேசு நித்திரையா இருக்கிறார்ன்ற அனுபவம் இருக்கும். அமைதியாகிறாரியா, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, தலைக்கு மேலே இருக்குது, நான் என்ன செய்யட்டுன்னு கலங்கின்னு இருக்கிறீங்களா? சோர்ந்து போகாத. ஆண்டவர் விடுவிக்கிறவர், ஆண்டவர் தப்பு வைக்கிறவர். உன் விசுவாசத்தை விட்டுறாத. ஆண்டவருடைய நாமம் மகிமையான ஒரு நாமம். அது இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிற நாமமா இருக்கிறது. நம்முடைய வாழ்வில் அற்புதங்களை செய்கிறவர். என்னோட இணைந்த அந்த பாடலை, தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் என்ற பாடலில் தொடர்ந்து நாம பாடலாம்.
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காலையில் பனி போல் மாயமாயாவும் உபாயமாய் நீங்கிவிடும். என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பு, கருத்தாய் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
துன்பத்தில் இன்பம் தொல்லையில் நல்ல துணைவராம் நேசரிடம். நீயும் அன்பதாய் சேர்ந்தால் அனைத்துணை காப்பார், ஆசை கொள் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பங்கு கொண்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். எந்த நிலையிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தார்கள், அவருடைய சூழ்நிலை என்ன என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். ஒருவேளை அவருடைய வாழ்வின் அனுபவம், ஆண்டவர் நித்திரையாய் இருக்கிற வேளை என் வாழ்வில் ஏற்படுகிற இன்னல்கள், இடர்பாடுகள், போராட்டங்கள் என் தலைக்கு மேலே இருக்கிறது. ஏன் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு நான் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிற போல இல்லை. ஆண்டவர் அமைதியாகிறாரே. படகுல அவர் நித்திரையா இருந்தது போல சீஷர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் மடிந்து போக போறோம் என்று அலறிக்கொண்டிருக்கிற அந்த அனுபவம் இன்று இந்த தியானத்தில் கலந்து கொண்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் இருந்து இருக்குமானால் இன்று நீர் அவர்களை சந்திப்பீராக, அவருடைய விசுவாசத்தின் நம்பிக்கை உறுதிப்படுத்துவீராக. உண்மையில் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுகிரகம் செய்யும்படியா செபிக்கிறேன். தேவ பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டையா. தேவ ஆவியானவர் அவர்களுக்கு நீர் உதவி செய்யும்படியா செபிக்கிறேன். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். தேவ பிரசன்னத்தால் நிரப்புங்க, தேவ மகிமையால் நிரப்புங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் ஒரு விடுதலை, ஒரு நிம்மதியான வாழ்வை பெற்றுக்கொள்ளட்டும். போராட்டங்களிலிருந்து விடுதலை, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை, வியாதியின் படுக்கையிலிருந்து விடுதலை. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, இயேசு மேல என் நம்பிக்கை, இயேசு மேல என் விசுவாசத்தை வைக்கிறேன். அவர் விசுவாசித்தால் என் வாழ்வில் அற்புதங்கள் என்ற அனுபவம் வரட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகள் மேல வைத்து செபிக்கிறையா.
நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் என்று சொன்ன வசனம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யக்கூடியதா இருக்கட்டும். அவருடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதலை கர்த்தர் பெற்றுக்கொள்ள உதவி செய்யட்டும். உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க ஆண்டவர். அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகளாச்சே, உம்முடைய நாம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளாச்சே, உம்மை நம்புகிற விசுவாசிக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் கெட்டு போகாதபடிக்கு உம்முடைய கண்களை தயவு உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க, மனமகிழ்ச்சி நாளா மாற்றுங்க சுவாமி. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களுக்காய் செபிக்கிறேன். அவர்கள் இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னம் இறங்கட்டும். துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும் ஐயா. அவருடைய படிப்பில், வேலையில், குடும்பக்காரங்களை ஆண்டவரே ஒரு குறைவிராதபடிக்கு இந்த ஆண்டுல எதிர்பார்க்கிறதுக்கு மேலான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இந்த நாமத்தினால செபிக்கிற ஒப்பு கொடுக்கிற ஐயா. இன்னுமாய் கூட பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிறவர்கள், கலங்கி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். சோர்ந்து போகாதபடிக்கு அவள் விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க சுவாமி. அவள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுங்க. ஒரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைங்க. அந்த உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படட்டும். இப்பொழுது தெய்வீக ஒரு மகிமை பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும் ஐயா. குறையாதபடிக்கு இந்த நாளை கடந்து செல்லட்டும். உம்முடைய கிருபைக்கும் பராமரிப்புக்கும் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடு. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.